Welcome to orange-vloge. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வீடியோவில் பேய் இருக்கா இல்லையான்னு சொல்லி இதை இந்த அம்மாகிட்ட நம்ம கேட்க போகிறோம். இந்த அம்மா என்ன பதில் சொல்லுதுன்னு வாங்க பார்ப்போம்.
பார்க்குறேன்.
இந்த அம்மா பேர் பாக்கியலட்சுமி.
அதையும் சொல்லிடு. நாங்கள்
இரு இரு, நீங்கள் பேயை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்குறோம்.
எங்கே இருந்தாலும் பார்த்தேன்ல, அதெல்லாம் வேண்டாம். ஆனால் எப்படி இருக்கும் அதை பற்றி சொல்லுங்க.
கரையை முதல்ல கரையேன்னு இருக்கு.
ம்.
முதல் கரையேன்னு கொண்டிருக்குமா, ஆளை மிரட்டுறக்கு.
ம்.
அப்புறம் கிட்ட வர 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 உருவம் பெருசாக்கி அவ்வளோதான்.
ம்.
அப்புறம் நம்மளை மிரட்டக்கு பார்க்கு.
ம். அது எப்படி சவுண்டு கீது ஏதாவது கொடுக்குமா?
பயம். ஆமாம், ஓலையில் பிடிச்சி தர தர நாட்டு, இல்லைன்னா பொர்றக்கு வந்து சரப்புற சரப்புறங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் கிட்ட வரும்.
எப்படி சவுண்டு இருக்கும்? ஆ. ஆ. ம்.
பயப்படுறதா இருந்தால் பயந்தாங்கன்னா அவங்க கூட வந்துடும்.
ம்.
பயப்படாத இருக்கிறதா இருந்தால் வராது.
ம்.
அவ்வளோதான்.
ம். ம்.
ம் ம்.
வாங்க, எங்கள் அம்மாவை இருக்கு, எங்கள் அம்மாவை கேட்டு பார்ப்போம். ஏம்மா நீ பார்த்துருக்கியா? இங்கே வா, இங்கே வந்து நில்லு, அப்படின்னா தான் தெரியும் கேமரா. நீங்கள் பேயை பார்த்துருக்கியா? எங்கள் அம்மாலாம் பேயை பார்க்கலீங்களாம்மா?
நாங்களும் இன்னும் ஒரு நாளும் கூட பார்த்து
பேயை பார்த்ததே இல்லையா?
நான் பார்த்துருக்குறேன்,
நீ பார்த்துருக்க?
பார்த்துருக்குறியா?
பார்த்துருக்குறேன் நான்.
வேற ஏதாவது அனுபவம் இருக்கா?
வேற என்ன அனுபவம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ஒண்ணுமே இல்லையா? இந்த ஒன்று தான் பார்த்துருக்க.
நான் ரெண்டாவது சினிமா போய் பார்த்தேன், அவ்வளோதான்.
எப்படி படத்துக்கு போய் போட்டு வரும்போதா?
பார்த்துட்டு வரும்போது பார்த்து போட்டு வேக வேகமாக நடந்து வந்து கூட்டத்தோட சேர்ந்துட்டேன்.
ம். நீங்க மட்டும் தான் வந்தீங்களா இல்ல கூட யாராவது வந்தாங்களா?
பின்னாடி பாத்ரூம் போனேன். பாத்ரூம் போய் இல்லை, இங்கே பள்ளத்தில் போயிட்டு இருங்க நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லங்காட்டி அவங்க சரி நாங்கள் முதல்ல போகிறோம் நீ வாழன்ட்டு வந்துட்டாங்க.
எங்க தியேட்டர்லையா? ஆ சரி. ம். ம். யாரும் கூட வந்தவங்கள விட்டுட்டு வந்துட்டாங்க.
ம் நான் ஒரு தீமு ஒன்றுக்கு இருந்துட்டு வந்தேன்.
ஆ. ம். ம்.
வந்துட்டு திரும்பி பார்த்தேன்.
ம்.
திரும்பி பார்த்துக்க உள்ளாராட்ட கரையேன்னு உட்காந்துருந்தது.
ம்.
அப்புறம் உட்காந்து என்ன நாயாட்டம் உட்காந்து கிடக்குது வர அப்படின்ட்டு வர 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 கிட்ட வருது, கூடயே வருது.
ம். கூடயே வருதா? ஆ.
அப்புறம்
அப்புறம் நான் ஒடியாந்தேன்.
ஆ.
ஆ.
ஒடியாந்து
கேமரா பார்த்து பேசணும். ஆ.
வந்து எங்கள் நங்கையை பிடிச்சிட்டேன்.
ம்.
எங்கள் நங்கை வளப்பூரா
ஆ. ம்.
ம்.
இவையெல்லாம் வந்தாங்களா,
ம்.
ம்.
அவைகள் வந்து அப்புறம் திரும்பி பார்க்குற தூரத்தில் நிற்கிதுல கரையேன்னு,
ம். கிட்ட வந்தது தூரத்துல போய் நிக்குது.
தூரத்தில் போய் நிற்கிது.
ம்.
கூட்டத்தோட போய் சேர்ந்துட்டுல
ஆ.
ஆடே போயிடுது.
மிரட்டுறக்கு வழி இல்லையே.
ஆ, ஆ.
தூரத்தில் போய் நின்றுட்டு பார்க்குது எங்களையே.
ம்.
ம்.
நான் நின்று பார்க்காத வந்துட்டேன்.
ம்.
நான் சொல்லவே இல்லை, பயந்துக்குவாங்க.
ம்.
ம்.
அப்புறம் நான் சொல்லாத வீட்டுக்கு வந்து
ம்.
ம்.
அப்புறம் சொன்னேன்,
ம்.
ம்.
இந்த மாதிரி இப்போ அந்த பள்ளத்தில் பார்த்தே கரையேன்னு உட்காந்துட்டு இருந்தது.
ம்.
ம்.
நான் ஒன்றுக்கு இருந்துட்டு வந்தேன்,
ம்.
ம்.
பொறக்க மனுஷனாட்டம் நடந்து வந்தது. நான் திரும்பி திரும்பி பார்த்துட்டு வந்தேன்,
ம். ம்.
ம்.
நீ நிற்காத வாரீங்களா அப்படின்னு. கிட்ட நான் ஒடியாந்து வந்து குடிக்கிற வீல ரைஸ் மில்கிட்ட,
ம்.
ம்.
ரைஸ் மில்கிட்ட ஒடியாந்து வந்து குடிக்கும்போது அங்கே தூரத்தில் நிற்கிது கரையேன்னு.
ம். ம்.
தலையெல்லாம் இப்படி விரித்து போட்டுட்டு, இப்படி தலையெல்லாம் விரித்து போட்டுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது கண்ணுக்கு.
கேமரா பார்த்து பேசுங்க. ஆ. அது வந்து லேடிஸ் பேயா இல்ல ஜென்ட்ஸ் பேயா?
அது என்ன பேய் அதெல்லாம் தெரியாது.
ஆ, ஆ. தூரத்துல இருந்து அப்ப தலையில விரிச்சு போட்டிருந்தா அது லேடிஸ் பேய் தானே.
தலையெல்லாம் இப்போ இந்த முருங்காயிட்டு முருங்காயிட்டு தொங்கும்.
அப்ப அது லேடிஸ் பேய் தான். ஜென்ட்ஸ் பேயா இருந்ததுன்னா கட்டிங் வெட்டி இருப்பாங்க, அதனால அப்படிலாம் இருக்காது.
இருக்காது இருக்காது.
ஆ.
நீ என்ன கருமம்மா
இதையெல்லாமா பார்த்து கண்டுபிடிக்க முடியல. பேயும் பார்த்தியா முதல்ல?
பார்க்குறேன்.
ஆ.
எனக்கு பயந்த
ம். ஆமா, பேய பார்த்துட்டு வந்த வீட்டுல வந்து படுத்து தூங்குனா காய்ச்சல் வந்துருங்கிறாங்க. உங்களுக்கு எது காய்ச்சல் வந்திருக்கா?
எனக்கெல்லாம் வராது.
வராதா?
அது மனசு கூட கருப்புன்னு உளுந்தாத்த
காய்ச்சலுக்கே காய்ச்சலா? ம்.
பயப்படாத வாரைகளுக்கும் வராது.
தகுரியமா அடப்போ நீ அப்படின்னு ஓட்டு வந்தோம்னா என்ன ஒண்ணு
பயப்படாத காய்ச்சலும் வராது, நோவும் வராது.
ஒன்றும் வராது.
நானும் வரும்போது நைட்ல வரும்போது எங்காச்சுக்கு இது டப்புன்னு அந்த லைட் வெளிச்சத்துக்கு அந்த உருவம் மாதிரி அந்த வெளிச்சம் போகும்ல, அந்த நிழலு, அதை பார்த்து எனக்கு அதை பார்த்து கொஞ்சம் நான் பயந்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, அந்த எவ்வளோ பார்த்து நம்ம சைடுல கூட வர அது நானே பார்த்துருக்கிறேன்.
அது பார்த்தாலே நமக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கும்.
ம்
ஓ, இப்படி பார்த்தது ஆள் அல்லையில் வராங்கன்னு சொல்லி பயந்துருப்பாங்க தெரியும்.
அப்படியெல்லாம் இல்லை.
அது நம்ம நெகுலே
இல்ல இல்லம்மா.
நெகிழே நம்மளை ஏமாத்திடுது.
நம்ம கூட வருது பார்த்துக்கோ, வண்டி ஓட்டிட்டு வரோம்.
ஆமாம், நெகிழ்.
அப்புறம் சைட்ல அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு
அதை சைடுல பார்த்துன்னா அது பயமாத்தான் இருக்கும்.
ஆமாம், பயமாக தான் இருக்குது. நெகலை பார்த்தாவே பயந்துக்கோணும்.
அந்த இடத்துல.
நெகுலே நம்ம பயன்படுத்திக்கணும்.
ம்.
நான் இதே கோபால் கூட வண்டியில் போனாலும் பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டேன்.
ம்.
பார்க்க கூடாது. பின்னாடி திரும்பி இருட்டா இருந்ததுன்னா பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது.
பார்க்க மாட்டேன். பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டேன்.
ஏன் என்ன ஆகும்?
ஏதோ ஒன்று கருக்கடை ஒழுங்கு, அதுக்கு நான் திரும்பியே பார்க்க மாட்டேன்.
ஆ.
நான் என்ற வாட்டில் கம்முனு உட்காந்துக்குவேன்.
ஆ. கூப்பிட்டாங்கன்னா திரும்பி பார்க்கணும்.
அது எல்லாம் வந்து அது ரொம்ப
கூப்பிடாது கூப்பிடாது, மிரட்டத்தான் பார்க்கும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் நம்ம நேரமான
அது நமக்கு ரொம்ப பயம் முறுத்துனா தான் நம்ம உடம்புக்குள்ள பூந்துருமே அது.
ரெண்டாம் கட்டி நேரத்தில் போகணும். ஊதாது, மிரட்டு மிரட்டி அப்புறம் காய்ச்சல் வரும்.
ஆ.
அப்புறம் காய்ச்சல் வந்தால் அப்புறம் அப்படி அப்படியே நோவு வரும்.
ம்.
அது தொடர்ந்து நோவை கொடுத்துட்டே இருக்குது.
பல சொற்கள்.
ம்.
அதுக்கு எந்திரம் கட்டணுமும் சிற உடம்பு போகிறது, அவ்வளோதான்.
ம். ஆ.
அப்புறம் ஏதாச்சும் கோயில் ஓரமாக விட்டு போவாங்களா?
ஆ, கோயில் கொண்டு போவோம்.
அப்புறம் அப்படி அந்த மாதிரில.
இந்த இதில்
அங்கே ஓரமாக அங்கே போய் அங்கே ஆடு.
நாட்டராயன் கோயிலுடா.
ம்.
நாங்கள் ஒரு 8 9 பேரும் போனோம்.
ம்.
யார் யார் தெரியுமா?
ம்.
குமாரபுரம் லட்சுமி, நான்.
ம்.